அஸ்ஸலாமு அலைக்கும். காலையிலிருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன். தூக்கக் களைப்பும் உள்ளது. இரவு 10 மணியை தாண்டிவிட்டது. எனக்கு நல்ல பசி உள்ளது. நாளை இந்த வீட்டின் உரிமையாளர் ஜப்பார் பாரசீகத்திலிருந்து வருவதால் பல அறைகளை துடைத்து சுத்தம் செய்ய வேண்டியிருந்தது. வீட்டிலுள்ள இத்தா, என்னுடைய வயதான 14 வயது உள்ள ஜமீலா மற்றும் 10 வயது உள்ள ஜசீனா ஆகியோர் டிவியில் சீரியல் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் சமையலறையிலேயே நிற்கிறேன். இன்னும் சில பாத்திரங்கள் கழுவ வேண்டியுள்ளது. நின்று கால் வலிக்கிறது, தூக்கமும் வருகிறது. அதனால் சமையலறையிலேயே உட்கார்ந்து விட்டேன். அவர்களெல்லாம் உறவினர் வீடுகளுக்குப் போய் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒருவேளை பசி இல்லாமல் இருக்கலாம். அவர்களெல்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகுதான் நான் சாப்பிட வேண்டும். அதுவும் அவர்கள் சாப்பிட்டு மீதமானவற்றை. சமையலறையில் கீழே உட்கார்ந்து தூங்கிவிட்டதை உணரவில்லை. இத்தாவின் குரல்தான் தூக்கத்திலிருந்து எழுப்பியது. என்ன இது, சுகமாக இருக்கவா இங்கே வந்திருக்கிறாய்? சோறு எடுத்து வை, பசியால் தாங்க முடியவில்லை. நான் பயந்துவிட்டேன். மனதுக்குள் சோகத்தை அடக்கினேன். அவர்களுக்கு உணவு எடுத்து வைத்தேன். மீண்டும் அவர்கள் சாப்பிட்டு முடிக்கும் வரை சமையலறையிலேயே நின்றேன். ஏய் கவுசு, நீ என்ன செய்கிறாய்? நாளை இக்கா வருகிறாரல்லவா? நீ அந்த அறையை ஒருமுறை துடைத்துவிடு. வேண்டாம் உம்மா, இந்த நேரம் வரை கவுசு வேலை செய்யவில்லையா? இல்லையென்றால் நான் இல்லாதபோது அவள் அந்த அறையில் நுழைந்தால் ஏதாவது திருடி விடுவாள். இத்தா பின்னும் ஏதோ பேசிக் கொண்டிருந்தார். அடக்கி வைத்திருந்த சோகம் கண்ணீராகப் பொங்கி வழிந்தது. அவர்கள் சாப்பிட்ட உணவின் மீதியை ஒரு பாத்திரத்தில் வைத்து எனக்குத் தந்தார்கள். நல்ல பசி உள்ளது. ஆனால் சாப்பிட மனசு வரவில்லை. மீதி உணவு என்பதால் இல்லை. என்னை திருடி என்று சொன்னது தாங்க முடியவில்லை. எனது வீடு பாலக்காடு மாவட்டத்தில் உள்ள நென்மாரா என்ற இடத்தில் உள்ளது. அப்பாவுக்கு கோயம்புத்தூரில் ஒரு ஹோட்டலில் வேலை இருந்தது. எனக்கு ஒரு தங்கை உள்ளாள், ருக்கு. அப்பா கோயம்புத்தூரில் ரோடு கடக்கும்போது ஒரு வாகனம் மோதி இறந்துவிட்டார். அதன் பிறகு அம்மா அருகிலுள்ள வீடுகளில் வேலை செய்து வாழ்ந்து வருகிறார். நான் 4ஆம் வகுப்பு வரை படித்தேன். பின்னர் என்னை பல இடங்களில் வீட்டு வேலைக்கு வைப்பார்கள். அப்படித்தான் நான் இங்கு வந்தேன். நல்ல களைப்பு உள்ளது, பசியும் உள்ளது. கொஞ்சம் தண்ணீர் குடித்தேன். சமையலறையில்தான் எனது படுக்கை. பாயை விரித்து படுத்தேன். தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்துப் பார்த்தேன். அம்மாவுடன் நாங்கள் கட்டிப்பிடித்து படுத்திருந்த காட்சி நினைவுக்கு வந்தது. அம்மாவின் ஒரு பக்கத்தில் நான், மறுபக்கத்தில் ருக்கு படுப்போம். அம்மாவின் முகத்தை என் பக்கம் திருப்புவேன். அப்போது ருக்கு அவள் பக்கம் அம்மாவின் முகத்தை திருப்புவாள். அப்படி நாங்கள் போட்டி போட்டு எங்கள் கால்களை அம்மாவின் உடலில் வைத்து அம்மாவின் உஷ்ணத்தில் தூங்குவோம்.
எப்போது தூங்கிவிட்டேன் என்று தெரியவில்லை. இத்தாவின் குரல் கேட்டுதான் எழுந்தேன். ஏய் கவுசு, வேகமாக டீ போடு. எங்களுக்கு நெடும்பாசேரி விமான நிலையத்திற்குப் போக வேண்டும். உணவு எல்லாம் வெளியில் சாப்பிட்டுக் கொள்கிறோம். நீ நாங்கள் வரும் வரை அருகில் உள்ள ஜலஜாவின் வீட்டில் இருந்தால் போதும். நான் ஜலஜா அக்காவின் வீட்டிற்குப் போனேன். அவர்கள் எனக்கு உணவு கொடுத்தார்கள். மேலும் ஒரு ஆப்பிளும். நான் உணவு சாப்பிட்டேன். ஆப்பிளை வெட்டி ஒரு துண்டு கடித்தபோது என் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. இந்த சுவை என் தங்கைக்கும் அம்மாவிற்கும் கிடைக்கவில்லையே என்று நினைத்தபோது சாப்பிட முடியவில்லை. நபி தினத்திற்கு வீட்டிற்குப் போகும்போது அம்மாவிற்கும் தங்கைக்கும் ஆப்பிள் வாங்கிக் கொடுக்க வேண்டும். பின்னர் இத்தாவின் குழந்தைகள் தூக்கி எறியும் சிலமையுள்ள பேனாக்கள், பென்சில்கள் ஆகியவற்றை எடுத்து வைத்திருக்கிறேன். அதை இனி ஊருக்குப் போகும்போது ருக்குவிற்கு கொடுக்க வேண்டும். மதியமான போது ஜப்பார் இக்காவும் இத்தாவும் வந்துவிட்டார்கள். இக்காவை பார்த்தவுடன் பயந்து சமையலறை வழியாக உள்ளே சென்றேன். இக்காவின் பார்வையில் சிக்காமல் பார்த்துக் கொண்டேன். இக்காவை பார்க்கும்போது எனக்கு ஏனோ ஒரு பயம். அவர்கள் வாங்கி வந்த உணவை சாப்பிடுவதற்கு நான் பாத்திரங்களை கழுவி வைத்தேன். அவர்கள் உணவு சாப்பிட ஆரம்பித்தார்கள். நான் சமையலறையிலேயே நிற்கிறேன். அரபு உணவு என்றும் அதன் பெயர் ஹப்புஸ் சிக்கன் கபாப் என்று இத்தாவின் குழந்தைகள் சொல்வதை கேட்டேன். வாப்பாச்சி, வேகமாக வாருங்கள், எங்களுக்கு பசிக்கிறது என்று குழந்தைகள் சொல்வதைக் கேட்டேன். இக்கா இன்னும் உணவு சாப்பிட வரவில்லை போலும். இதுதான் வாப்பாச்சியின் இருக்கை என்று யாரோ சொல்வதைக் கேட்டேன். ராபியா, உனது உதவியாளர் எங்கே என்று இக்காவின் கேள்வி. வேலைக்காரியை பற்றியா இக்கா கேட்கிறீர்கள் என்று இத்தா எதிர்கேள்வி கேட்டார். ஆமாம் என்று இக்கா சொன்னபோது இத்தா என்னை அழைத்தார். எனக்கு பயங்கர பயம். இக்காவின் அருகில் போக மிகவும் பயமாக இருந்தது. ஆனால் இத்தா மீண்டும் அழைத்தபோது நான் அங்கு சென்றேன். உன் பெயர் என்ன? பயத்துடன் வெடவெடத்து அந்த கேள்விக்கு பதில் சொன்னேன். கௌசு சாப்பிடவில்லையா என்று இக்காவின் அடுத்த கேள்வி. அதற்கு இத்தாதான் பதில் சொன்னார். நாங்கள் சாப்பிட்ட பிறகுதான் அவள் சாப்பிடுவாள். நீங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகுதான் அவள் சாப்பிட வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்திருப்பீர்கள். அதுதானே சரி என்று இக்காவின் பேச்சில் கோபம் தெரிந்தது. வாப்பாச்சி, இந்த தட்டில் வைக்கும் கழிவுகளை கவுசுவுக்கு கொடுக்கத்தான் என்று சொன்னது இத்தாவின் மகள். ரப்பே, நான் என்னென்ன கேட்கிறேன்? நீங்கள் எல்லாம் ரசூலின் வழியை பின்பற்றுபவர்களா என்று சொல்லிவிட்டு இக்கா என்னிடம் ஒரு பாத்திரம் கொண்டு வரச் சொன்னார்.
நான் பாத்திரம் கொண்டு சென்றபோது எனக்கு பிடித்தவற்றை எடுத்துக் கொள்ளச் சொன்னார். இத்தா கோபிப்பாரோ என்ற பயத்துடன் நான் ஏதோ ஒரு தட்டில் எடுத்து சமையலறைக்கு நடந்தேன். அங்கேயே உட்கார்ந்து சாப்பிடச் சொன்னபோது கீழ்ப்படியாமல் போய்விடுமோ என்ற பயத்துடன், வேண்டாம், நான் சமையலறையில் உட்கார்ந்து சாப்பிடுகிறேன் என்று சொன்னேன். எப்படி இதைச் சொல்ல முடிந்தது என்று ஆச்சரியமாக இருந்தது. பாருங்கள், எல்லோரிடமும் சொல்கிறேன். இனிமேல் நாம் வெளியே போய் தாமதமாக வந்தாலும் கவுசுவுக்கு பசிக்கும் போது உணவு எடுத்து சாப்பிடலாம். அதுவும் நாம் சாப்பிடும் உணவைத்தான். நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களையும் நம்மையும் படைத்தவர் ஒரே அல்லாஹ். நமக்கு கொஞ்சம் பணம் உள்ளது. அவர்கள் ஏழைகளாக உள்ளனர். அது அவர்களின் தவறு இல்லை. அதேபோல் எல்லா வேலைகளையும் அவளை மட்டும் செய்ய வைக்கக்கூடாது. நாமும் செய்ய வேண்டும். வாப்பாச்சி, அவள் சமையலறையில்தான் படுக்கிறாள் என்று இத்தாவின் இளைய மகள் சொன்னாள். இன்று முதல் நான் போனாலும் அவள் நம் குழந்தைகளுடன் படுக்க வேண்டும். வாப்பாச்சி, நாங்கள் கவுசுவுக்கு புத்தகங்கள் வாங்கி படிக்க வைக்கலாமா? நிச்சயமாக, அது எல்லாம் நல்ல காரியம். வாப்பாச்சி, உம்மாச்சி அழுகிறார் என்று ஜமீலா சொன்னாள். என்ன ஆயிற்று ராபியா என்று இக்கா கேட்டார். எனக்கு தவறு நடந்துவிட்டது இக்கா, நீங்கள் மன்னிக்க வேண்டும். மன்னிப்பு கேட்க வேண்டியது என்னிடம் இல்லை, அந்த பெண்ணிடமும் அல்லாஹ்விடமும் தான். இத்தா என் அருகில் வந்தார். மோளே கவுசு, நீ எனக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டும். நாங்கள் இருவரும் நீண்ட நேரம் அழுதோம். திடீரென கோபப்படக்கூடியவர் இக்கா என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இக்காவின் மனதில் இப்படிப்பட்ட கருணை இருப்பதால்தான் இக்கா இவ்வளவு உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறார். அன்று முதல் இக்கா சொன்னபடியெல்லாம் நடந்தது.